காலை வணக்கம். இன்று பார்க்க வேண்டிய தலைப்பு ஏழாம் வகுப்பு தமிழ், எங்கள் தமிழ். இதை எழுதியவர் நாமக்கல் கவிஞர். இயற்பெயர் வே. ராமலிங்கனார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக இருந்தார். இவரை நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர். காந்திய கவிஞர் ஏன் அழைப்பினா, காந்திய கொள்கையை பின்பற்றினால் அவர் காந்திய கவிஞர் அழைக்கிறார். இவரை தமிழறிஞர்கள், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இவரை பற்றி நூல்கள்னா மலைக்கள்ளன், சங்கொலி, என் கதை, ஒன்றல்ல இரண்டல்ல, உடுமலை நாராயண கவி, பகுத்தறிவு கவிராயர். நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதையால் எழுத வல்லவர். இவர் பாடலாசிரியர், நாடக எழுத்தாளர். புலவரின் சொல்லுக்காக தன் தலையே தர துணிந்தவன் குமணவல்லன். பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் உண்மையான மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைக்கப்படுவதாகவும் மொழியாகும். இதை மு. வரதராசன் கூறியுள்ளார். பேச்சு மொழி எழுத்து மொழி இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அது இரட்டை வழக்கு. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்து உள்ளது என்பது தொல்காப்பியத்திலே கூறுகின்ற உலக வழக்கு, செயல் வழக்கு. கிளைமொழி என்பது யாது? கன்னடம், தெலுங்கு, மலையாளம். பேச்சு மொழி உலக வழக்கு, எழுத்து மொழி இலக்கிய வழக்கு. தமிழை இரட்டை வழக்கு. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும். பாவேந்தர். குறில் எழுத்து கரம், நெடில் எழுத்து கான், குறில் நெடில் எழுத்து காரம், ஆயுத எழுத்து கேணம், குற்றியலுகரம் ஒரு மாத்திரை. குற்றியலுகரம் இடையில் வந்தால் அரை மாத்திரை. குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். அவை: நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். காடு சுரதா எழுதியுள்ளார். இயற்பெயர் ராஜகோபாலன். இவரை உவமை கவிஞர் என்று. இவர் எழுதிய நூல் துறைமுகம், தேன்மழை, அமுதும் தேனும். சுரதாவின் கதைகளில் இயற்கை எழுதிய காடு என்ற நூல், கிள்ளிக்கனி என்றும் பாவகையைச் சேர்ந்தது.
அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், ராஜமார்த்தாண்டன், கொல்லிப்பாவை, சிற்றிதழ். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இவரை சுத்த தியாகி என்று பெரியார் அவர்கள் பாராட்டப்பட்டார். தேசிய காத்த செம்மல் என்று திருவிக்கா பாராட்டியுள்ளார். அரசியல் குருவாக இருந்தவர் நேதாஜி. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வார இதழ் நேதாஜி. 1995இல் தபால் தலை வெளியிடப்பட்டது. வ.உ.சி. சிதம்பரனார் இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி பின் கோவின். ராபே சேது பிள்ளை சொல்லின் செல்வர். செயலுக்கே உரிய எதிக மோனை என்பவற்றை உரைநடைகளுக்குள் கொண்டு வந்தவர். ராபே சேதுபதி எழுதிய முதல் சாகித்ய விருது பெற்ற தமிழ் இன்பம் சாகித்ய விருது பெற்றது. ஆற்றங்கரையிலே கடற்கரையிலே, தமிழ் விருந்து, தமிழகத்தில் ஊரும் பேரும் ஆகிய இவரது நூல்கள். வழக்கு இரண்டு: இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கில் மூன்று வகைப்படும். ஒன்று இலக்கணமுடையது, இலக்கண போலி, மரபு. தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். அவனு இடக்கரடகல், மங்கலம், குழு உக்குரி. கடியலூர் உருத்திர கண்ணனார் கலங்கரை விளக்கம், மதலை தூண், அழுவும் கடல், பத்து பாட்டில் உள்ள பட்டினப்பாலை, பெரும்பாணர் ஆகிய நூல்களை எழுதியவர். மருத இளநாகனார் வங்கோல் காற்று, நீக்கான் நாவாய் ஓட்டுவன், வங்கம் கப்பல். கலித்தொகையில் மருதத்திணையில் உள்ள 35 பாடல்களில் பாடியுள்ள மருத இளநாகனார். முந்நீர் வழக்கம் என்று கடற்பயணத்தை பற்றி கூறுவது தொல்காப்பியம். பூம்புகார் துறைமுகத்தை ஏற்றுமதி இறக்குமதி பற்றி கூறும் நூல் பட்டினப்பாலை. நூல் பல வகையான கப்பல்களின் பெயர்கள் குறிப்பிட்டுள்ளன. சேந்தன் திவாகரம் நிகண்டு. பாரதிதாசன் இன்பத்தமிழ் கல்வி, வெறுப்பு மலை, கழனி வயல், பருதி கதிரவன், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இரண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காவியம். இவர் எழுதிய நாடகம் பிசிராந்தையார். அதற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றது. ஓரெழுத்து ஒரு மொழி 42 என்று நன்னூலில் பவணந்தி முனிவர் குறிப்பிட்டுள்ளார். நு து தவிர 40 சொற்களும் நெடிலாகவே உள்ளது. அதில் 42 ஓரெழுத்து ஒரு மொழியில் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ 6, கா, கு, கை, கோ 4, ச, சி, சே, சோ 4, தா, தி, து, தே, தை 5, ந, நி, நே, நை, நோ 5, ப, பு, பே, பை, போ 5, ம, மி, மு, மே, my, மோ 6, ய 1, வ, வி, வை, வௌ 4, நோ, து, டு. ஏன அன்பு, ஐன தலைவன், ஊன ஊன், காண சோலை. விருந்தோம்பல் முன்றோரை அரையனார். இவர் பழமொழி 400 நூல் எழுதியுள்ளார். கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் முன்றோரையனார் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர். மலை அருவி கி.வா. ஜெகநாதன். நாட்டுப்புற பாடல் உயிர்மொழி இலக்கியம், வாய்மொழி நாட்டுப்புற பாடல் வந்து வாய்மொழி இலக்கியம் கொடுப்பாங்க. திக்கெல்லாம் புகழட்டும் திருநெல்வேலி திருஞானசம்பந்தம் கூறியுள்ளார். தன் பொருணை புனல் நாடு சேக்கிழார் கூறியுள்ளார். குற்றால மலைவாழத்தை டேஷ் நூல் பாடியுள்ளது. குற்றால குறவஞ்சி திருக்கூட ராசப்ப கவிராயர். கடலோர மற்றும் உள்நாட்டு மீன்பிடித்தொழில் முதலிடம் திருநெல்வேலி. காவற்புரை தெரு என்று அழைக்கப்படுவது சிறைச்சாலை. கூழை கடை தெரு தானே இருக்கும் கடை. அச்சுசாலை பொன் நாணயம் செய்வோர் தொழிலாளர் கடை. இரட்டை நகரம் திருநெல்வேலி பாளையங்கோட்டை. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் திருநெல்வேலி டி.கே. சிதம்பரநாதர் ரகசியமணி இவரை டி.கே. சிதம்பரநாதனை குற்றால முனிவர், வளர்த்தமிழ் ஆர்வலர், தமிழிசை காவலர், கடித இலக்கியத்தின் முன்னோடி. பொய்கையாழ்வார் முதல் திருவந்தாதி, பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி. தவத்திரு குன்றக்குடி அடிகளார் இறை தொண்டும் சமூகத் தொண்டும் இலக்கிய தொண்டும் பற்றி விரிவாக மக்கள் எடுத்துரைத்தார். நன்றி.